ஓசூர் மாநகர அனைத்து பிள்ளைமார் நலச்சங்கத்தின் பொருளாளர் திரு முனியப்பன் அவர்களை நிறைவுரை வழங்க வரவேற்கின்றோம்.
பிள்ளைமார் சொந்தங்களுக்கு வணக்கம். நிறைநீர் நீவார் கேண்மை பிறைமதி, அன்பும் பண்பும் உடைய அறிவுடையார் நட்பு பிறை நிறை வருவது போன்று என்ற வள்ளுவ பெருந்தகையின் கூற்றை நிரூபிப்பது போல் நான் பிள்ளைமார் சொந்தங்களான உங்கள் உறவால் அகமகிழ்ந்து பெருமை கொள்கிறேன். உங்களில் ஒருவனாக ஆறு ஆண்டுகளாக பிள்ளைமார் சங்க பொருளாளர் பொறுப்பை எனக்கு அளித்து என்னோடு தோளோடு தோளாக நின்று நீங்கள் காட்டிய ஒற்றுமையும் ஊக்கமும் ஆக்கமும் என் நெஞ்சை விட்டு என்றும் அகலாத பசுமையான நினைவுகள். நான் அனைத்து பிள்ளைமார் சொந்தங்களுக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். நமக்கு இந்த மண்டபத்தை அமைத்து கொடுத்த நமது உயர் திரு ஒசூர் மாநகர மேயர் திரு எஸ் ஏ சத்யா சார் அவர்களுக்கும், முன்னாள் ஒசூர் நகரமன்ற துணைத் தலைவர் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட மேற்கு மாவட்ட திமுக கழக அவைத்தலைவர் திரு அண்ணன் ஆ யுவராஜ் ஐயா அவர்களுக்கும், இவர்களோடு துணையாக இருந்து நமதுக்கு உரு உறுப்பினர் திரு விஸ்வநாதன் ஐயா அவர்கள் மற்றும் சீனிவாசன் அவர்கள், திரு சுரேஷ் பாபு அவர்களுக்கு நாம் அனைவரும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சியின் தொடக்கமாக குத்துவிளக்கை ஏற்றி வைத்து தொடங்கி வைத்த நம் உறவுகள் அனைவருக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பாக நடனமாடி பௌர்ணமி நாட்டிய குழுவினருக்கு மனமார்ந்த பாராட்டுகளையும் ஆடிய குழந்தை செல்வங்களுக்கு நன்றி காணிக்கையாக்கிக் கொள்கிறோம். இந்த விழாவை தலைமைதாக்கி நடத்தி கொடுத்த நமது சங்க தலைவர் திரு கே ஜெய்சங்கர் அவர்களுக்கும், வரவேற்பு ஆற்றிய நமது சங்க செயலாளர் வீரமணி அவர்களுக்கும், முன்னிலை வகித்த நம் சட்ட ஆலோசகர் திரு we Ramnarayan Satish அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கிய கிருஷ்ணகிரி மாவட்ட உறுப்பினர் திரு கோபிநாத் ஐயா கோபிநாத் எம்பி அவர்களுக்கும், ஒசூர் மாவட்ட உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ அவர்களுக்கும், நமது ஒசூர் மாவட்ட mayor Thiru S A Sathya sir அவர்களுக்கும் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். தமிழ்நாட்டின் முன்னாள் இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு பாலகிருஷ்ணன் ரெட்டி சார் அவர்களுக்கும், நமது மேனேஜிங் டைரக்டர் பாலமுரளி சார் அவர்களுக்கும், senior vice president Micro Labs Thiru Ramesh sir அவர்களுக்கும், கார்காத்த வெள்ளாளர் கூட்டமைப்பின் கௌரவ தலைவர் திரு எஸ் ராமலிங்கம் ஐயா அவர்களுக்கும், கார்காத்த வெள்ளாளர் சங்க தலைவர் ஒய் பிரகாஷ் சார் அவர்களுக்கும், இங்கு வந்து சமய சொற்பொழிவு ஆற்றிய கலைமாமணி கிருபானந்த வாணி வாணி திருமதி தேச மங்கைக்கரசி அவர்களுக்கும், சிறப்பு கௌரவித்தல் மற்றும் கலந்து கொண்ட கப்பலோட்டிய தமிழர் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் பேரனும் திரு வாலேஸ்வரன் அவர்களின் மகனும் ஆகிய ஐயா திரு சி வி சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கும், விழா பேருரையாற்றிய முன்னாள் ஒசூர் நகரமன்ற துணைத் தலைவர் மற்றும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக கழக அவைத் தலைவர் அண்ணன் திரு ஆ யுவராஜ் அவர்களுக்கும், விழா சிறப்புரையாற்றி சிறப்பு விருந்தினராக வந்து நம்மை கௌரவித்த தமிழ்நாடு சோழிய வெள்ளாளர் சங்க தலைவர் திரு டாக்டர் வி ஜே செந்தில் பிள்ளை அவர்களுக்கும், திரு அகில இந்திய வெள்ளாளர் வேளாளர் சங்க கூட்டமைப்பின் தலைவர் திரு பட்டுக்கோட்டை ஏ ஆர் ஏ அண்ணாதுரை ஐயா அவர்களுக்கும், அகில இந்திய வெள்ளாளர் வேளாளர் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் திரு அரிமா அண்ணாதுரை ஐயா அவர்களுக்கும், திரு மாணிக்கம் சார் அவர்களுக்கும், திரு பி கே ராஜகோபால் சார் அவர்களுக்கும், திரு பி நடேசன் பிள்ளை அவர்களுக்கும், Thiru K P T Palanivel sir அவர்களுக்கும், திரு ஆர் அறிவழகன் ஐயா அவர்களுக்கும், திரு ஆர் ரத்னகுமார் அவர்களுக்கும், திரு எம் அன்பரசன் சார் அவர்களுக்கும், பி விஸ்வநாதன் ஐயா அவர்களுக்கும், நமது டர்மரிக் அறிவழகன் சார் அவர்களுக்கும் மற்றும் நம் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம் சொந்த உறவுகளுக்கும், இன்று மதியம் நமக்கு அறுசுவை விருந்தளித்த நமது N E P catering service team மற்றும் நிறுவனர் ஹெச் எஸ் காசி விஸ்வநாதன் அவர்களுக்கும், நமக்கு போட்டோ வீடியோ ஆடியோ ஏற்படுத்தி கொடுத்தவர்களுக்கும், நமது மண்டபத்தை நம்மளுக்கு உருத்தாக்கி கொண்டவர்களுக்கும் மற்றும் என்னோடு தோளோடு தோளு நின்று இந்த விழாவை சிறப்பாகவும் சீர்புடனும் நடைபெறச் செய்த நம் அனைத்து உறவுகளுக்கும், இந்த விழா மென்மேலும் சிறப்புடைய நமக்கு நிதி உதவி அளித்த அனைத்து நம் சொந்தங்கள் அனைவருக்கும், இது மட்டும் இல்லாமல் இங்கு வந்திருந்த அனைத்து நம் சொந்த உறவுகளுக்கும் நம் நிர்வாகக்குழு சார்பில், செயற்குழு உறுப்பினர்கள் சார்பில், நம் குடும்ப விழா உறுப்பினர்கள் அனைவரும் சார்பில் எனது மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி.